ஏன்னா நீங்க உட்காந்துருக்கிறத பார்த்த உடனே நான் திரும்பி உங்க தலைமை ஆசிரியரையும் தாண்டி எட்டி பார்த்து விஜயகுமாரி மேடம்கிட்ட சொன்னது, அண்ணாச்சி பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாரு அப்படின்னு. ஏன்னா இது ரொம்ப கண்கொள்ளா காட்சி. பாரதி பார்க்கணும்னு நினைச்ச காட்சி இதுதான். பெண் குழந்தைகள் இத்தனை பேர் உட்காந்துருக்கு. சரி, யாதுமானவள் யாருன்னு கேட்டோன்னு நாங்கள் தான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னீங்க. எனக்கும் பெருமகிழ்ச்சி. ஆனா அவ்வளவு சுலபமாக யாதுமானவள் ஆக முடியுமா? நீங்கள் தான் யாதுமானவர்கள் அப்படின்னு நான் சொல்றேன். எல்லாம் விதைகளாக இருக்கீங்க. அவ்வளோ பெரிய ஒரு ஆலமரத்தினுடைய விதை உள்ளங்கையில வச்சா எங்க இருக்குன்னு கூட தெரியாத கடுகளவு சின்ன ஒரு விதை தான். அந்த விதைக்கு தெரியும் தனக்குள்ள ஒரு ஆலமரத்தினுடைய எல்லா சக்தியும் இருக்குன்னு தெரியும். ஆனா உள்ளங்கையில ஒரு விதையை வச்சுக்கிட்டே நின்றுட்டு பெரிய ஆலமரம் ஆகும்னு எதிர்பார்த்தா அது நடக்கிற காரியமா? கண்டிப்பா நடக்காது. அப்ப என்ன பண்ணணும்? அந்த விதை விழறதுக்கு ஒரு சரியான இடம் கிடைக்கணும், அதற்கு மண் வளம் கிடைக்கணும், அது போக அதற்கு போதுமான அளவு தண்ணீர் கிடைக்கணும், அதற்கு வேலி போடப்படணும், உரம் சேர்க்கப்படணும், ஆடு மாடு வராம பார்க்கணும், நோய் நொடி வராம பார்க்கணும். 10 வருடம் கழிச்சு ஆகாயத்துக்கு பூமிக்கு அது நிக்கணும், அதுல 1000 பறவைகள் வந்து தங்கெடுக்கணும், தங்கி அதன் கீழே பல ஆயிரக்கணக்கான மனிதர்கள் அதனுடைய நிழல்ல வந்து நிக்கணும். அது பூத்து காய்ச்சி குலுங்கி பழுத்து அதனுடைய ஒவ்வொரு பழத்திலும் 1000 விதைகள் உள்ள உட்கார்ந்துருக்கணும். ஒவ்வொரு 1000 விதையும் ஒவ்வொன்றும் ஒரு ஆலமரமா மாறணும் அப்படின்னு சொன்னா அது ரொம்ப கடுமையான வேலை இல்லையா? அப்ப யாதுமானவள் தான் நீ, ஆனா உள்ளங்கையில வச்சிருக்கக்கூடிய விதை மாதிரி இருக்க. அப்ப என்ன பண்ணணும்? இதை உன்னுடைய மனதுக்குள்ள கொண்டு போய் வைக்கணும். மனதுக்குள்ள கொண்டு போய் இதை பத்திரமா வைக்கணும் அப்படின்னா சில படிகள் அதுக்கு உண்டு. அந்த படிகள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நான் சொல்லிட்டே வரேன். இத்தனை நேரம் பேசுனீங்களே, அது அந்த படி இல்லையா? இல்லடா, இத்தனை நேரம் நான் பேசுனது படியே அல்ல. இத்தனை நேரம் பேசுனது படியை நோக்கி வருவதற்கான வழி. அது நம்ம நினைக்கிறோம் இல்லையா, 18ஆம் படி ஐயப்பனை போய் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னு சொன்னா அப்படியே ஓடி ஏற மாட்டோம். அதற்காக நம்மளை தயார்படுத்திக்குவோம் இல்லையா? காலையில எழுந்து குளிர்ந்த தண்ணீர்ல குளிப்போம், வெறுங்காலில் நடப்போம், கட்டுப்பாடு உணவுல இருக்கும், உணர்வுல இருக்கும், உடையில இருக்கும், எல்லா கட்டுப்பாடுகளையும் கொண்டு வரோம் இல்லையா? அதே மாதிரி மனதை ஒழுங்குபடுத்தணும். ஒழுங்குபடுத்தி ஒழுங்குபடுத்தி நான் யாதுமானவள், நான் யாதுமானவள், நான் யாதுமானவள், யாதுமானவள் இவ்வளவு மோசமான எண்ணங்கள் எண்ணக்கூடாது, யாதுமானவள் இப்படி மோசமான வார்த்தைகள் பேசக்கூடாது, யாதுமானவள் இப்படி மோசமான செயல்களை நிற்கக்கூடாது அப்படின்னு திருப்பி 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 ஒன்னனியே செதுக்கி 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 சிற்பமாக மாத்தணும். இந்த கோவில் இருக்கக்கூடிய சிலைகள்ல எல்லா சிலைகளும் இருக்கு, ஆனா நடுவுல மூலவர் அப்படின்னு போய் பாக்குறது தெய்வமா பாக்கணும். கோவில் இருக்கிற எல்லா சிலைகளையும் பார்த்து நீ கையை கூப்புறது இல்லை. யாரை பார்த்து மட்டும்தான் கையை கூப்புற? நடுவுல உள்ள கர்ப்ப கிரகத்துல இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை பார்த்து தானே கையெடுத்து கும்பிடுற. அந்த சிற்பி அதை உருவாக்கும் பொழுது எல்லாமே கல்லாதான் இருந்திருக்கும். ஆனா சிலது படிக்கல்லா மாறும், சிலது தூணா மாறும், சிலது தூண்ல இருக்கிற சிலையா மாறும், சிலது அந்த கூரையாக மாறும். ஆனா ஏதோ ஒன்று மட்டும்தான் தெய்வமாக அங்க வரும். அதனுடைய எல்லா சக்தியும் நம்ம அதற்கு கொடுப்போம். மீண்டும் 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 பூஜை பண்ணி பூஜை பண்ணி பிரார்த்தனை பண்ணி பிரார்த்தனை பண்ணி அந்த சிலைக்கு மெருகேறி மெருகேறி அது என்னவாக மாறும்? தெய்வமாகவே மாறுற மாதிரி யாதுமானவள் அப்படிங்கிற நீங்க எல்லாருமே ஒரு கல்லா இருக்கீங்க. ஆனா என்ன பண்ணணும்? உங்களை செதுக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் வந்து உளியையும் கையில சுத்தியையும் நாங்க கொடுத்துட்டு போயிடுறோம். ஆனா யாரை யார் செதுக்கிக்கணும்? உன்னை நீயே தான் செதுக்கிக்கணும். உன்னை நீயே செதுக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு சில படிநிலைகள் இருக்கு. அந்த ஒவ்வொரு படியா சொல்றேன். குறைந்தபட்சம் 3ஓ 4ஓ 5ஓ, அதற்கு மேல இல்லை. ஆனா அது மறந்து போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன், உன் கைவசம் ஒரு நோட்டு புத்தகத்தை வச்சுக்கோ, அதுல எழுதிக்கோ அப்படின்னு. இப்ப திரும்பி மதியம் நீ வகுப்புக்கு போனா கூட உன்னுடைய ஆசிரியர்கள் கேட்கலாம், அவங்க சொன்ன படிநிலைகள் என்ன அப்படின்னு சொன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்தாலே போதும், அடுத்த நிமிஷம் எல்லாரும் எழுதிடலாம். சரியா? இப்போ முதல் படிநிலை என்ன அப்படிங்கிறத நான் போற போக்கிலே சொல்லிட்டேன். நன்றி உணர்வு. மனதுல நன்றி உணர்வு வேணும். இப்போ உன்னுடைய ஆசிரியர் வகுப்புக்குள்ள வரும்பொழுதோ, ஆசிரியர் பாடம் எடுத்துட்டு போகும் பொழுதோ நீ சொல்லக்கூடிய அந்த நன்றி இருக்கு இல்லையா, மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இங்க உனக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, அதுவும் இவ்வளவு நூற்றுக்கணக்கான வருடங்களான ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு. அந்த பள்ளிக்கூடத்துல உனக்கு ஒரு இடம் இருக்கு, அந்த பள்ளிக்கூடத்துல இவ்வளவு பெரிய அரங்கம் இருக்கு, அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய அரங்கத்துல இங்க மின்விசிறி ஓடிட்டு இருக்கு. அதுவும் யாருடைய பெயர்ல? டாக்டர் அன்னி பெசன்ட் அவர்களுடைய கைகளால் தோற்றப்பட்ட ஒரு பள்ளிக்கூடம். அப்போ வரலாற்றின் பக்கங்கள்ல நீ உட்கார்ந்திருக்க. நீ எவ்வளவு பெரிய நபர், இது எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம். இந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பள்ளிக்கூடத்துல படிக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் அது கிடைக்கல. அப்ப எப்படி இருக்கும்? இந்த பள்ளிக்கூடத்தை சுத்தி சுத்தி நீ வரும்பொழுது இங்க இருக்கக்கூடிய மரத்தை பார்த்தாலும், செடியை பார்த்தாலும், சுவரை பார்த்தாலும், இல்ல செய்தி எழுதியிருக்கக்கூடிய பலகையை பார்த்தாலும், அங்க நிற்கக்கூடிய இத்தனைக்கும் சாட்சியா எப்ப தோன்றியது அந்த மரம் தெரியாது, விழுதுகள் பாய்ச்சி நிற்கக்கூடிய அந்த மரத்தை பார்த்தாலும் நீ புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா நன்றி உணர்வு. நன்றி உணர்வு. மறுபடியும் மறுபடியும் அந்த நன்றி இருக்கணும். நல்ல காலம் நல்ல தாய் தகப்பன், நல்ல காலம் எனக்கு படிக்க ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, நல்ல காலம் எனக்கு ஒரு ஆசிரியர் இருக்காங்க. என்னை அறிமுகப்படுத்தும் போது கூட உங்க தலைமை ஆசிரியர் மேடம் சொன்னாங்க, ஸ்டேட் ரெக்கார்ட்ஸ் எத்தனை வாங்கியிருக்காங்க, ஸ்டேட் லெவல் பிரைஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு ஆசிரியர் அறிமுகப்படுத்தும் போது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்தது. உங்க மேடமே அவர்களே விருந்து வாங்கிய நபர். அவங்க அதை சொல்லும் பொழுது ராதாகிருஷ்ணன் அவார்டு அப்படிங்கும்போது நான் கை தட்டினேன். என்ன நினைச்சேன்னு தெரியுமா? நீங்க அந்த விருது வாங்கும் போது முன்னால் நின்று கை தட்டுறதுக்கு நான் இல்லை. ஆனா நான் விருது வாங்கினேன்னு சொல்லும் போது உங்க முன்னால் இருந்த போது எனக்கு என்ன அறியாம நான் கை தட்டினேன். என்ன காரணம்? உண்மை, பெரிய விஷயம். அப்போ இந்த நபர்கள் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல நான் வந்து படிக்கிறேன் அப்படிங்கிற கர்வம் வேணும். யாராவது எங்க படிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா சரஸ்வதி பாடசாலா அப்படின்னு சொல்லும் போது தோள்கள் பின்னால நிமிரணும், முகவாய் நிமிரணும், கண்கள் நேரா பார்க்கணும், நெருப்ப பார்க்கிற மாதிரி இருக்கணும், அப்படி சொல்லிட்டு வரணும். ஏன்னா இந்த பாடசாலையில் படிப்பதற்கு கூட ஆண்டவன் தலையில் திருத்தமாக எழுதியிருந்தாதான் முடியும். இந்த பள்ளிக்கூடத்துல நீ படிக்கணும் அப்படின்னு தெய்வம் கொடுத்தாதான் உன்னால முடியும். அப்போ புராதனமான பள்ளிக்கூடத்துல படிக்கணும், சரியா? ஒரு படி இருக்கு. அம்மா நீ யாதுமானவள் ஆகணும் கண்ணம்மா, நீ யாதுமானவள் ஆகணும்டா, நீ எல்லாம் தெரிந்த பெண் குழந்தையாக இருக்கணும், சர்வ வல்லமை பெற்ற சக்தியாக இருக்கணும். ஆனா அதே நேரம் அந்த நேரத்துல கர்வம் வரக்கூடாது, அந்த நேரத்துல பணிவு வரணும். ஏன்னா அவ்வளவு அழகாக திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, பணியுமாம் என்றும் பெருமை.
உண்மையான பெருமை ரொம்ப பணிவோட இருக்கும். ஆனா பணிவு யாருக்கு இல்லாமல் போகும்? சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. நான் ரொம்ப பெரிய ஆளுப்பா, நான் ரொம்ப பெரிய ஆளுப்பா, நான் யார் தெரியுமா, என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா யாராவது கேட்டாங்க அப்படின்னு சொன்னா நம்ம மனசுக்குள்ள சிரிச்சுக்கலாம். ஏன் சிரிக்கணும் அப்படின்னா வள்ளுவர் சொல்வாரு, பெருமையுடையவர்கள் கண்டிப்பாக பணிவோடு இருப்பார்கள். பெருமை அற்றவர்கள் என்ன பண்ணுவாங்களா, நான் பெரிய ஆளு, நான் பெரிய ஆளுன்னு அவங்கவுங்களே வியந்து பார்த்துக்குவாங்களாம். அப்ப இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய உனக்கு என்ன வரணும் அப்படின்னு சொன்னா பெருமை இருக்கணும், அது கூடவே அந்த பணிவும் வரணும். அந்த பணிவு வரும்பொழுது நான் சொல்ல, நீ எல்லாம் யாதுமானவள் அப்படின்னு சொல்லும் பொழுது நீ என்ன சொல்லக்கூடாது, ma'am I will try ma'am அப்படின்னு சொல்லக்கூடாது. நான் முயற்சி செய்கிறேன், நான் முயற்சி செய்கிறேன் அப்படிங்கிற அந்த இரண்டு வார்த்தைகளை உன்னுடைய அகராதியிலிருந்து இந்த நிமிடமே அப்படியே வேரோட எடுத்து வீசிடு. என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? ஆமாம், நான் முயற்சி செய்கிறேன் அப்படின்னு சொன்னா நீ இன்னும் அந்த பிடிக்குள் வரவில்லை. You have not committed yourself. I will do அப்படின்னு சொன்னேன்னா ஆமாம் நான் செய்வேன் அப்படின்னு உறுதி எடுத்துட்டேன்னு அர்த்தம். நான் முயற்சி செய்வேன் அப்படின்னா 10 நாள் கழிச்சு ஏன் செய்யல அப்படின்னு உங்ககிட்ட கேட்டா நான் முயற்சி பண்றேன்னு தானே சொன்னேன், முடியும்னு சொல்லலையே அப்படின்னு நழுவிடுவோம். அப்போ வெற்றி அடைந்த நபர்கள் அத்தனை பேரும் முயற்சி செய்வேன்னு ஒரு நாளும் சொன்னது கிடையாது. நான் செய்வேன் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன பண்ணுவேன், I will try அப்படிங்கிறத எடுத்துட்டு I will do அப்படின்னு மாத்திக்கிறேன். ஆம், நான் செய்வேன். இந்த தேதியில உட்கார்ந்துருக்கோம் இல்லையா, ஒரு 27ஆம் தேதி 8வது மாதம் 2024 உட்கார்ந்துருக்கோம். எண்ணி 10 வருஷம் 8ஆம் கிளாஸ்ல இருந்து இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன். மற்ற குழந்தைங்களுக்கு 9ம் அதாவது 7வதும் 6வதும் இருக்கிற குழந்தைங்க இன்னும் 2 வருஷம் கூட சேர்த்து எடுத்துக்கலாம். எந்த தேதி வரும்? இதே மாதிரி ஒரு 27ஆம் தேதி வரும், ஒரு 8வது மாதம் வரும், 2034 அப்படின்னு ஒரு வருடம் வரும். எங்களுக்கெல்லாம் முதுமையை நோக்கி நாங்கள் நகர்ந்திருப்போம். இருப்போமா இல்லையோ இயற்கை தான் கொடுக்கணும் அனுமதி. ஆனா நீங்கெல்லாம் ரொம்ப இளமையோட, துடிப்போட, உடல்ல ஆரோக்கியத்தோட, மனதுல செழுமையான சிந்தனைகளோட இருப்பீங்க இல்லையா? அப்போ இந்த முன்னால உட்கார்ந்துருக்கிற குழந்தைகள்ல எந்த குழந்தை இந்த நாட்டினுடைய பிரதமரா வரப்போகுதுன்னு எனக்கு தெரியாது, எந்த குழந்தை கல்வி அமைச்சரா வரப்போகுதுன்னு எனக்கு தெரியாது, எந்த குழந்தை எல்லையை காப்பாற்றக்கூடிய இராணுவத்துல போய் சேரப்போகுதுன்னு எனக்கு தெரியாது, ஒரு எல்லைக்காளி மாதிரி போய் நிற்க போகுதுன்னு எனக்கு தெரியாது, எந்த குழந்தை இனி வரக்கூடிய கொடும் பிணிகள் ஏதாவது வருமேயானால் அதிலிருந்து காப்பாற்றி மனித இனத்தை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானியாக எந்த குழந்தை எந்த ஆராய்ச்சி கூடத்துல புதிய மருந்தை கண்டுபிடிக்க போகுதுன்னு தெரியாது, எந்த குழந்தை வானுயர கட்டிடங்கள் கட்ட போகுதுன்னு தெரியாது, எந்த குழந்தை பாலங்கள் கட்ட போகுதுன்னு தெரியாது, எந்த குழந்தை பிணிகளுக்கெல்லாம் பெரிய மருத்துவனாக இருந்து சேவை செய்ய போதுன்னு தெரியாது, எந்த குழந்தை செவிலியாக இருந்து தொட்ட உடனேயே அடுத்த நிமிடம் நோய்க்கு நிவாரணம் தரப்போதுன்னு தெரியாது, எந்த குழந்தை விவசாயியாக வந்து இந்த நாட்டுல இனிமேல் உணவு பண்டம் இறக்குமதி கிடையாது, இனி ஏற்றுமதி மட்டும்தான் அப்படின்னு சொல்ல போதும் தெரியாது.
ஏன்னா அத்தனை பேரும் இங்க உட்காந்துருக்கீங்க, நீங்க அத்தனை பேரும் இங்க உட்காந்துருக்கீங்க. அப்ப அத்தனை பேரும் உட்கார்ந்து இருக்கும் போது இரண்டாவது படிநிலை என்ன? I will never say I will try. என்னன்னு சொல்வோம்? I will, I will do. அதை தவிர வேற வார்த்தை மனதுக்குள்ள வரக்கூடாது. சரியா? அடுத்தது ஒண்ணு, அவ்வளோ சுலபமா I will do அப்படின்னு சொன்னா முடியுமா என்ன? இதுக்கு ஒரு சின்ன கதை சொல்லு. நீ போய் இன்னைக்கு வீட்டுல தேடிப்பார். அப்பா அம்மா கிட்ட கூட மொபைல் இருக்கலாம் தானே? அப்போ அம்மா அப்பா கிட்ட கேட்டு இன்னைக்கு வந்த பெண்மணி சொன்னாங்க, அது உண்மையா பொய்யான்னு ஒரு தடவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா தேடிப்பார். நான் ஒரு நபரை பத்தி சொல்றேன். அவர் ஸ்பெயின் நாட்டுல பிறந்தவர். 1881 பிறந்து 1973 இறந்து போனவர். மாடர்ன் ஆர்ட் அப்படின்னு நவீன ஓவியத்தின் தந்தையாக கருதப்படக்கூடிய பாப்லோ பிகாசோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். 150,000 ஓவியங்கள் அவரால் தீட்டப்பட்டிருக்கு. இன்றளவும் அவருடைய ஒரு சின்ன ஒரு கோடு வரைந்த கோட்டோவியமாக இருந்தாலும் அது பல கோடி லட்சம் டாலருக்கு போகக்கூடிய அளவுக்கு மிக மிக பிரபலமான மிகவும் சிறப்பான வாழ்க்கையே மனிதனுடைய நவீன பார்வையே மாற்றி அமைத்த நபர் பாப்லோ பிகாசோ அப்படின்னு சொல்லக்கூடியவர்.